ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா சிறுதானியங்களை எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசி வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். சிறுதானியங்களை சமைக்கும் முறையை பற்றியும் எப்படி சமைக்கணும், என்ன பாத்திரத்தை வச்சு சமைக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம களைஞ்சிட்டு வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து வேக போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குக்கர்லயோ மைக்ரோவேவன்லயோ வந்து சமைக்கக்கூடாது. குக்கர்ல ஏன் சமைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, குக்கர்ல வந்துட்டு நம்ம வேக போடலாம். ஆனா வந்து நம்ம வந்து ஓப்பன், அதாவது லிட்டு போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி விசில் விட்டு வேக வைக்கக்கூடாது. விசில் விடாம ஓப்பன்ல வச்சுதான் நம்ம வேக வைக்கணும். அதாவது அடி கனமான பாத்திரமா இருக்கிறதுனால யூஸ் பண்ணலாம். ஆனா மேல வந்து அந்த லிட்டு போட்டுட்டு நம்ம விசில் வச்சுட்டோம் வேக வைக்க கூடாது. ஏன் அப்படின்னாக்கா நம்ம பொதுவா சொல்லுவாங்க, ரொம்ப அதிகமா வேக வைக்கிற எல்லா பொருட்களையும் சத்து குறைஞ்சிடும்னு. அப்படி இருக்கும் பொழுது குக்கர்ல சிறுதானியங்களை வேக போடும் பொழுது அரிசி குழஞ்சி அதுல இருக்க சத்துக்கள் வந்து அழிஞ்சிடும். மைக்ரோவேவன்ல வேக வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அரிசியில இருக்க தண்ணியை உறிஞ்சுதான் வந்து வேக வைக்கும். ஸோ அதுவுமே பாத்தீங்கன்னாக்கா அரிசியில இருக்க சத்துக்களை வந்து உறிஞ்ச சத் உறிஞ்சிக்கும். அப்போ அதுல இருக்க சத்துக்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அழிஞ்சிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கரண்ட் ஸ்டவ்லயும் வந்து நம்ம வந்து எந்த கனமான பாத்திரத்தை கொண்டும் நம்ம அதுல வேக வைக்க கூடாது. மைக்ரோவேவனுக்கும் கரண்ட் ஸ்டவ்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னாக்கா, மைக்ரோவேவன்ல பாத்திரம் வந்து சுடாது. அந்த பொருள் வெந் அதாவது அந்த பொருள் இருக்க தண்ணியை அப்சர்வ் பண்ணி இழுத்து அது வேக வச்சு அந்த பாத்திரத்தை சூடு பண்ணி கொடுக்கும். ஸோ அப்படிதான் ஆகும். அதே மாதிரி கரண்ட் ஸ்டவ்ல பாத்தீங்கன்னாக்கா பாத்திரம் சூடாகி அந்த பாத்திரத்துல இருக்கிற சூட்டு தன்மையினாலதான் அதிகமாக அதிகமாக உள்ள இருக்கிற பொருள் வந்து கொதிச்சு வேக ஆரம்பிக்கும். ஸோ இது ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா பொருளை வந்து அந்த பொருள் இருக்கிற சத்துக்களை வந்து அழிக்க தான் செய்யுமே தவிர நமக்கு அந்த பொருள் இருக்க சத்துக்களை வந்து நமக்கு உடம்புக்கு கொடுக்காது. நம்ம வந்துட்டு என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத பார்த்தோம். என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணலாம் பாத்தீங்கன்னாக்கா கல் சட்டி, மண் சட்டி, அடி கனமா இருக்கிற அந்த குக்கர் பாத்திரத்தை யூஸ் பண்ணலாம். ஆனா மேல லிட்டு போடவே கூடாது. லிட்டு சரி நம்ம விசில் தான் போடக்கூடாது. மேல லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைக்கலாமான்னு பாத்தீங்கன்னாக்கா அதுவுமே கூடாது. ஸோ நம்ம ப்ரெஷர் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு வித அழுத்தம் வந்து அந்த அரிசிக்கு போய் சேர ஆரம்பிக்கும். அதனால சத்துக்கள் வந்து அழிய ஆரம்பிக்கும். இந்த ரெய்னி சீசன்ல, வின்டர் சீசன்லயும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த சிறுதானியங்களை சமைச்சு உண்ணும் பொழுது நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்து தர ஆரம்பிக்கும். குதிரைவாலி தான் நீங்க சமைக்கணும் அப்படின்றது கிடையாது. சாமை, திணை, பனிவரகு, வரகு இதெல்லாம் சமைக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா குதிரைவாலி, சாமை, திணை பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வெந்துடும். ஆனா பனி வரகும் வரகும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு எட்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இந்த சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு களைஞ்சிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வேக போடணும். என்னடா கழுவுனா இதோட இதுல இருக்க சத்துக்கள் போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுல இருக்கிற ஒரு ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமா நம்ம வந்து யூஸ் பண்ணணும் உணவுப் பொருட்களை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரிசியில பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கழுவிட்டு நம்ம ஊற வச்சுட்டோம், ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஊற வச்சுட்டு கழுவணும்னா அதுல இருக்க சத்துக்கள் வந்து போக ஆரம்பிக்கும். பாரம்பரிய அரிசியில சொல்றேன். இதுவே நம்ம சிறுதானியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஊற வச்சுட்டு தான் கழுவணும். ஏன்னா இதுல இருக்க நச்சுக்கள் வந்து நம்ம போக்க போக்கணும் அப்படின்றதுக்காக. எல்லா வித உணவுகளையும் பாத்தீங்கன்னா ஒரு இது நச்சுக்கள் இருக்கும். அதை நம்ம எப்படி எப்படி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரிதான் பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்தும் முறையை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கணும். அதே மாதிரி இந்த சிறுதானியங்களை பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம். ஆனா வாரத்துக்கு பாத்தீங்கன்னா மூணு தடவை, அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் பாத்தீங்கன்னா நாலு தடவை எடுக்கலாம். அதுக்கு மேல அதிகமா நம்ம எடுத்துக்க கூடாது. புதுசா நீங்க சிறுதானியங்களை பயன்படுத்துறீங்கன்னா வாரத்துக்கு இரண்டு தடவை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த உடம்பு செட் ஆகும் பொழுது நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மூணு முறை நாலு முறை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பங்குக்கு மூணு டம்ளர் தண்ணி வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து ஊத்தணும். நான் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மண் சட்டி எடுத்துக்க போறேன். ஸோ இது வந்து ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து வெந்துடும்.